அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனுடைய gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த 2 ஆண்டுகளுக்கு மேலான தாக்குதல்கள் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல யுத்த நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. இரண்டாம் கட்டத்திற்கு யுத்த நிறுத்தம் நகரப்போகிறது. இந்த இரண்டாம் கட்டம் என்பது பாலஸ்தீன விடுதலை இயக்கம் தற்போது இருக்கிற இடங்களை தாண்டி israel அடுத்த கட்டத்திற்கு பின்வாங்க வேண்டும். எனவே பின்வாங்குகிற பகுதிகள் அனைத்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வரப்போகிறது. இதுதான் இரண்டாம் கட்டமாக இருக்கப் போகிறது. இந்த நிலையில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்த 120 தொடக்கம் 200க்கு உட்பட்ட இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கான் யூனுஸ், ரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கிற பங்கருக்குள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அடிக்கடி சண்டைகளும் நடைபெற்று வரக்கூடிய சூழலில் இஸ்ரேலுடைய வரம்பு மீறிய பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை இன்றைக்கும் 7 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாக இருக்கக்கூடிய தருணத்தில் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி இயால் ஜமீர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு மத்திய கிழக்கில் ஒரு பதட்டத்தை மீண்டும் தோற்று வைத்திருக்கிறது. அதாவது, நாம் மிக விரைவில் ஒரு எதிர்பாராத யுத்தத்திற்கு தயாராகி வருகிறோம் என்கிற ஒரு செய்தியைத்தான் இஸ்ரேலிய இராணுவ தளபதி இயால் ஜமீர் தற்போது வெளியிட்டிருக்கிறார். இந்த யுத்தம் பல பாகங்களிலும் தொடரலாம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே gaza மீது நடந்த யுத்தத்தில் காசாவோடு சண்டை நடந்த அதே நேரத்தில் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தாக்குதல்கள் சண்டைகள் நடைபெற்று வந்தது. அதே போன்று யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் israel மேல தாக்குதல்களை நடத்தினார்கள். இஸ்ரேலும் ஹூதிகள் மேல தாக்குதல்களை நடத்தி வந்தாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய சில குழுக்கள் israel மேல தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். அதே நேரம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நேரடியான ஒரு யுத்தமே 12 நாட்கள் நடந்து முடிந்திருந்தது. இதை தாண்டி டியூனிசியாவினுடைய ஒரு கப்பல் மேலே israel தாக்குதல்களை நடத்தியிருந்தது. கத்தார் மேலேயும் israel தாக்குதல்களை நடத்தியிருந்தது. இப்படி பல பகுதிகளில் israel இந்த தாக்குதல்களை இழுத்து கொண்டு சென்றிருந்த நேரத்தில் தான் தற்போது சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் எதிர்பாராத ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் தயாராகிறோம் என்கிறார் இஸ்ரேலிய இராணுவ தளபதி. இது பல பாகங்களுக்கும் பயணிக்கக்கூடும் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த யுத்தம் நேரடியாக யாரோடு நடைபெறப் போகிறது என்கிற கேள்விகள் இருக்கிறது. ஆல்ரெடி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு பாரிய பரபரப்பான சூழல் இடம்பெற்று வரக்கூடிய நேரத்தில் தான் ஈரானுக்கு எதிராக israel தாக்குதல்களை நடத்தக்கூடும். அப்படி தாக்குதல்களை நடத்தினால் அமெரிக்கா நேராகவே இஸ்ரேலுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கும். கடந்த 12 நாள் வார்லேயும் அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். இப்படியான சூழலை எது வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய இராணுவம் எப்போதும் தயாராக இருக்கிறது என்று சொல்லுகிற ஈரானிய அரசாங்கமும் ஈரானுடைய இராணுவ பிரிவுகளும் என்பதை இங்கு கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது.
12 நாள் வாரில் இஸ்ரேலை துவம்சம் செய்கிற அளவுக்கு ஈரானுடைய தாக்குதல் பலமாக அமைந்திருந்ததை நம்ம கண்ணாலேயே பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழலில் தான் இந்த செய்திகள் வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவம் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய கடற்படையோடு தாங்கள் பயிற்சிகளில் ஈடுபடுவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு புறம் ஒரு எதிர்பாராத யுத்தம் வரப்போகுதுன்னு இராணுவ தளபதி இஸ்ரேலுடைய தளபதி சொல்லுகிறார். மறுபுறமாக இராணுவம் கடற்படை பயிற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தகவல்கள் பிரகாரம் அமெரிக்காவினுடைய 5வது கடற்படையின் படைகளோடு ஒரு வார கால இராணுவ பயிற்சியை அவர்கள் தொடங்கியிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தற்போது பிராந்தியத்தில் பதட்டமான சூழலுக்கு வழிவகுத்திருக்கக்கூடிய சூழலில் இஸ்ரேலிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலால் யாசர் அபு சபாப் என்கிற ஒருவனுடைய தலைமையில் இந்த 2 ஆண்டு கால யுத்த தாக்குதல்களுக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் எதிரான ஒரு போராட்ட குழு உருவாக்கப்பட்டிருந்தது. israel அவர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தாங்க, israel அவர்களுக்கு பணம் கொடுத்தாங்க. அவர்களுடைய வேலை என்னன்னா, இஸ்ரேலுடைய இராணுவம் இருக்கக்கூடிய பகுதியில் இருந்துகிட்டு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை நடத்த, அதாவது சொந்த நாட்டுக்கு எதிராகவே தாக்குதல்கள் நடத்துகிற துரோகி கும்பல்கள் இவர்கள். அதை தாண்டி பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு வருகிற உணவுகளை எல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருடிக்கிட்டு கொண்டு போய் israel கிட்ட கொடுத்துருவாங்க. எனவே பாலஸ்தீன மக்களுக்கு உணவு கிடைக்காது. இப்படி யாசர் அபு சபாபுடைய தலைமையில் இந்த குழு செயல்பட்டு வந்த நிலையில் பாலஸ்தீன விடுதலை இராணுவமும் அதனுடைய அரசாங்கமும் இவங்கள் சரணடைய வேண்டும், இல்லாவிட்டால் இவர்களுக்கு மரண தண்டனை விதிப்போம் என்று மரண தண்டனை விதித்திருந்த சூழலில் யாசிர் அபு சபாப் 3 நாட்களுக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோடு நடைபெற்ற சண்டையில் கொல்லப்பட்டான். அவனுடைய குழுவை சேர்ந்த பல பேர் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தான் தற்போது நூற்றுக்கணக்கான யாசர் அபு சபாபினுடைய குழுவை சேர்ந்த துரோகிகள் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் சரணடைந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 48 மணி நேரத்துக்குள்ளாக பெரும்பாலானவர்கள் சரணடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். தானாகவே முன்வந்து சரணடைய தொடங்கியிருக்கக்கூடிய இந்த குழுக்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் தான் சரணடைகிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை முதலாக சரணடைதல் வேகம் அடைந்திருக்கிறது. நிறைய பேர் டசன் கணக்கில் சரணடைந்துகிட்டே இருக்காங்க. ரஃபா மற்றும் கான்யூனிஸ் பகுதியில் இந்த சரணடையக்கூடியவர்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கிறது. இது கூட பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஒரு பாரிய வெற்றியும் கூட. அதே நேரத்தில் துரோகிகள் குழுவாக இருந்தவர்கள் தற்போது சரணடையும் போது அவர்கள் புது மன்னிப்பு கொடுப்பதாகவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது பாலஸ்தீனம் என்கிற தனிநாட்டின் கொள்கைக்குரிய ஒரு அச்சாணியாக, ஒரு வெற்றி பாதையாக மாறியிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை சேர்ந்த ஒரு அணியில் மாத்திரம் 22,000 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளிவந்திருக்கிறது. அக்டோபர் 7, 2023 முதலாக நடைபெற்ற 2 ஆண்டுகளுக்குள்ளான ஒரு அணியில் 22,000 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். 58% அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது குறித்த செய்தி. எனவே அதிர்ச்சி அடைய வேண்டிய பாலஸ்தீன அப்பாவிகள் அதிர்ச்சி அடையவில்லை. எது நடந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அடுத்த கட்டத்திற்கு போய்கிட்டே இருந்தாங்க. யார் தாக்குதல்களை நடத்தினார்களோ அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். 58% உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சராக பென்கிவிர் பதவியேற்றதிலிருந்து 110 palestine அப்பாவிகள் இஸ்ரேலுடைய சிறைகளுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாக இருக்கிறது. 110 அப்பாவிகள் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சிறைச்சாலைகளுக்குள்ளாக என்கிற நிலையில் தி கார்டியன் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு பரபரப்பான செய்தி இருக்கிறது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கும் palestine விடுதலை இராணுவத்திற்கும் இடையில் நடைபெற்ற யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த யுத்த நிறுத்த காலப்பகுதிக்குள்ளாக அமெரிக்காவினுடைய 200 இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒருங்கிணைப்பு வளாகத்தை தொடங்கி அதிலே இந்த சமாதான நடவடிக்கைகளை கண்காணிப்பதாக சொல்லக்கூடிய நேரத்தில் தான் கிரியாட் சமோனா பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு மையத்தில் இருந்து அமெரிக்க இராணுவம் என்ன செய்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள் என்பதை israel ஒட்டு கேட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய போர்சஸை israel ஒத்து கேட்டிருக்கிறது என்கிற இந்த உளவு தகவல் இன்றைக்கு வெளியாக இருப்பதாக அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு பரபரப்பான சூழலை, ஒரு சூடான ஒரு சூழலை உருவாக்கியிருக்கிறது. அவனை இவன் நம்பவும் இல்லை, இவனை அவன் நம்பவும் இல்லை என்கிறது திட்டவட்டமாக வெளிப்படையாக தெரிகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் ஒப்பந்த பிரகாரம் ஒரு நாளைக்கு 600 ட்ரக்குகள் காசாவுக்குள் நுழைய வேண்டும், அவைகள் நுழையாமல் இருக்கிறது என்கிற அவமான நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஐநா பலமுறை கோரிக்கை வைத்தும் israel ரஃபா பார்டரை முழுமையாக திறக்காமல் இருக்கிறது என்கிற நிலையும் தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு palestine அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக. அதே நேரம் இலங்கை மக்களுக்காகவும் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே.